தவ்ஹீத்வாதிகளுக்கு துன்பம் ஏற்படும் பொழுது காலு அவர்கள் சொல்லுவார்கள், இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லோரும் அல்லாஹ்விற்குரியவர்கள். இவர் முன்னால் சென்று விட்டால் நான் பின்னால் வர இருக்கின்றேன். ஒரு உயிரிழப்பு ஏற்படும் பொழுது இந்த வாசகத்தை, இந்த வசனத்தை நாம் சொல்லுகிறோமே, துஆவை சொல்லுகிறோமே, அப்படி தொடர்ச்சியாக இறைவன் பேசுகிறான். உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மத். அப்படிப்பட்டவர்கள் இந்த சோதனைகளை சந்திக்கிறார்களே, அவர்களுக்கு இறைவன் சொல்லுகிறான், ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுகிறான். அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து ரஹ்மத், அருள் ஏற்படும், இறைவனுடைய அமைதி ஏற்படும். கடைசியாக இறைவன் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறான். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் நேர்வழி பெற்றோர். அல்ல யார் தவ்ஹீத்வாதின்னு சொல்ற, யாரெல்லாம் இப்படி சோதனைகளையும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்கிறாரோ, ஜுல்சிலு, இது போன்ற பல்வேறு விதமான சோதனைகளை வரும் பொழுது தாங்கி நிற்கிறாரோ அவர்தான் தவ்ஹீத்வாதி, அவர்தான் நேர்வழி பெற்றோர் என்று சொல்லுகிறார். அந்த பாதையில் நாம் பயணிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய அருள் கொடை. தவ்ஹீத்வாதியாக இருக்கின்ற நாம் ஒன்றை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பல்வேறு விதத்தில் சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்விற்காக பொறுத்துக் கொள்ள வேண்டும், தடமுரண்டு போய்விடக்கூடாது. எப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எப்படிப்பட்ட நோயில் சிக்கலில் ஆபத்தில் மாட்டிக்கொண்டாலும் இறைவன் நமக்கு வழி தருவான்.